Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி டிசம்பர் 12ஆம் தேதி, நாளை டிசம்பர் 13ஆம் தேதி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இப்போது இரவு நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி இருமுறை வந்து தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரிச்சிருந்துச்சு. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 320 ரூபாய் விலை அதிகரித்து 12,370 ரூபாய்க்கு ஒரு கிராம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரன் 98,960 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலையும் இரு முறை அதிகரித்து ஒரு கிராமுக்கு 7 ரூபாய் அதிகரித்து 216 ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் விற்பனை ஆகிட்டு வருது. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே இன்னைக்கு புதிய உச்சத்தில் தான் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ இரவு நிலவரப்படி பார்க்கும்போது மீண்டும் சர்வதேச அளவில் தங்கம் விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு தொடர்ந்து வீக் ஆகிட்டு வருது. 90.61 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. நமக்கு ஈவினிங் வந்துட்டு ரேட் அப்டேட் ஆகும்போது 90.42 பைசா அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட 20 பைசா கிட்ட நமக்கு மறுபடியும் வீக் ஆகிருக்கு. சர்வதேச அளவுலையும் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து காணப்படுறதுனால மீண்டும் தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா ஒரு கிராமுக்கு ஒரு 70 ரூபாயிலிருந்து ஒரு 140 ரூபாய், 150 ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு வந்து இல்லாமல் 20 பைசா கிட்ட வீக் ஆயிருக்கு. அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலையுமே மீண்டும் 1 ரூபாயிலிருந்து ஒரு 2 ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட மதிப்பும் வந்து நமக்கு வீக் ஆயிருக்கு ஒரு 20 பைசா. அப்படிங்கும்போது மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே நாளை வந்து புதிய உச்சத்தை எட்டுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இடைப்பட்ட நேரம் நமக்கு இருக்குது. நாளைக்கு காலையில் ரேட்டு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு இடைப்பட்ட நேரம் நமக்கு நிறையவே இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுதா, மாற்றங்கள் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். காலையில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு காலையில் உள்ள வீடியோவில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.